அட ஆமாங்க, உண்மையாக தான் சொல்கிறேன். அடுப்பு இல்லாமல், பட்டர் இல்லாமல், சாக்லேட் கோகோ பவுடர்லாம் இல்லாமல் சாக்லேட் எப்படி ஈஸியாக வீட்டில் மிக்ஸி ஜார் மட்டும் பயன்படுத்தி ரொம்ப சூப்பராக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாமா? Welcome to Sujana kitchen. இன்றைக்கி வாங்க ரொம்ப டேஸ்டியான ஹோம்மேட் சாக்லேட் எப்படி சூப்பராக வீட்டில் செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யுங்கன்னா, ஒரு மிக்ஸி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, ஜீனி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து சாக்கோ பிஸ்கெட் இருக்கு இல்லையா, க்ரீம் பிஸ்கெட் கிடையாதுங்க, சாக்லேட் பிஸ்கெட் இருக்குல்ல, அது சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஹாப்பி ஹாப்பியும் டைகர் பிராண்டில் வந்து பிஸ்கெட் எடுத்துருக்கேங்க, சாக்லேட் பிஸ்கெட்டு. இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் இது கூட ஒரு பேக்கெட் மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? மில்க் பவுடரும் சேர்த்துட்டு அடுத்ததான் இது கூட என்ன செய்றீங்கன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதை எடுத்து சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு ரொம்ப இல்லை, கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்ச பிறகு இது கூட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக இதாக இருக்கு இல்லையா, மெல்ட் ஆகி இருக்குல்ல, இது இன்னுமே நல்லா மெல்ட் ஆகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகி வந்த பிறகு இதை என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, ஏதாவது ஒரு மோல்டில், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளேட்டில் தட்டிட்டு இதை அப்படியே செட் பண்ண வச்சுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக செட் பண்ணிங்கன்னா நமக்கு சூப்பரான சாக்லேட் ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான். வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக கம்மியான பொருட்களில் அட்டகாசமான சாக்லேட் ரொம்ப டேஸ்டியாக செஞ்சுட்டாங்க. இது கண்டிப்பாக செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
இந்த
சாக்லேட்டுக்கு நீங்கள் பட்டர் சேர்க்கனாலும் பரவாயில்லைங்க, வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டுமே சேர்க்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான், நம்ம சூப்பரான சாக்லேட் ரொம்ப டேஸ்டியாக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் என்ன விஷயம்னாக்கா கோகோ பவுடர். ஓகேங்களா? கோகோ பவுடர் வந்து எப்படி ஈஸியாக வீட்டில் செய்கிறது, கோகோ பீன் இல்லாமல் செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இன்னும் பார்க்கலாம், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், மறக்காம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என் பொண்ணு வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த சாக்லேட்டை சாப்பிட்டாங்க விரும்பி விரும்பி. அவ்வளோதான். இந்த சாக்லேட்டை நீங்கள் ப்ரௌனி ரெசிபி செய்யும் போதெல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.